அழ வைக்க நீ யாருயா? காவேரி யாருன்னு தெரியும்ல? என் ஒய்ஃப். ஞாபகம் இருக்கணுமே, தொலைச்சிருவேன்.
இன்றைக்கான எபிசோடில் காவேரிக்கு தாலி பிரிச்சு கொடுக்குற ஃபங்க்ஷன் நடந்துட்டு வந்து கங்கா வந்துடுறாங்க. வேகமாக ஓடி போய் காவேரி கங்கா உள்ளே கூப்பிட்டு வராங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து காவேரிக்கு தாலி பிரிச்சு கொடுத்துட்றாங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் சேர்ந்து காவேரிக்கு விஜய்க்கு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கங்கா காவேரிக்கு சின்னதாக ஒரு மோதிரம் ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. இது பார்த்தோன்னே காவேரிக்கு அவங்க அம்மாவுக்கும் ரொம்ப சந்தோஷமாயிருது. எல்லா ஃபங்க்ஷன் முடிச்செல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது பசுபதி வந்து காவேரியோட அம்மாட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நான் எதையுமே மறக்கலை, நான் உன் பொண்ணை வந்து நான் எவ்வளோ அளவு மட்டும் பாருன்ட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே அங்கே வந்து விஜய் கேட்டுக்கிட்டு இருக்காரு. விஜய் கிட்ட வந்து பசுபதிட்ட பேச வராரு. என்னமோ சொன்னால் காவேரியை அளவைப்ப அப்படின்னு சொல்லிட்டு, அவள் யாருன்னு தெரியும்ல, அவள் என்னோட ஒய்ஃப், அவளுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுனாலும் நான் உன்னை தொலைச்சிருவேன். நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டது ஒரே காரணம் என்னன்னா, அஜய்க்கு ராகினி பிடிச்ச ஒரே காரணத்தினால தான். உன்ன மாதிரி ஆள்கிட்ட நான் ரொம்ப தர லோக்கலாக நடந்துப்பேன்னு சொல்கிறாங்க. அஜய் ராகினிட்ட அவங்களோட ரூமை சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. சுற்றி இருக்கும் ரூமை அந்த ராகினியை கிஸ் பண்ண போகும்போது அஜய் ராகினி வேணாம்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிவின்ட்ட வந்து குமரன் சொல்லிட்டு இருப்பார், அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் காவேரியோட என்ன ஃபங்க்ஷன், காவேரிக்கு இந்த மாதிரி தாலி பிடிச்சி கொடுக்குற ஃபங்க்ஷன். நான் கூட முதல்ல போக மாட்டேன்னு நினச்சேன், கங்கா கூப்பிட்டு போயிட்டா அவ்வளோ சந்தோஷமா இருந்துன்னு சொல்கிறாங்க. மனசுக்குள்ளே நிவினுக்கு ஒரு டவுட் ஓடிக்கிட்டு இருக்கு, எல்லாமே முடிஞ்சுன்னு சொன்னோன்னே எதுக்கு ஃபங்க்ஷன்லாம் பண்ணுறான் அப்படின்னு. இப்போ எதுக்கு இந்த ஃபங்க்ஷனை இவர் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிவினுக்கு மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்த நாள் நடக்கணும் இந்த எபிசோட பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.